Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் கேட்டது இன்று உங்கள் கையில் கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நம்ம கேட்டு ஆண்டவர் சமூகத்துல வெகு காலமா ஜெபிக்கிறது உண்டு. இப்படி நம்ம நிறைய நாட்கள் ஜெபித்த காரியங்கள் நடக்காம இருக்கும்போது, அது நம்ம கையில கிடைக்காம இருக்கும்போது நமக்குள்ள ஒரு வேதனை, வருத்தம், சோர்வு எல்லாமே இருக்கதான் செய்யுது. ஏன்னா மனிதனுடைய இயல்பு அது. இப்போ நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நம்ம கேட்டு கிடைக்காம இருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் இன்றைய நாள்ல நீங்க கேட்டதை உங்க கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனையோ தேவைகள் மனித வாழ்க்கையில இருந்தாலும் அந்த தேவைகளை எல்லாம் சந்திக்கிறது யாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நான் உழைச்சேன் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படிச்சேன் அதனால இவ்வளவு பெரிய பொறுப்புல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, உழைக்கக்கூடிய அந்த திறமை, அந்த தைரியம் எல்லாம் தர்றது யாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது எப்படி சாத்தியம் ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆமாங்க, ஒரு வியாதி வந்தாலே நம்ம உடம்பு சோர்வாயிருது, உண்மைதானே? நம்மளால ஒர்க்குக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்போ இந்த உடம்பு ஆரோக்கியம் ஆண்டவற்றிலிருந்து தான் வருது. இந்த காலகட்டத்துல ஃபுல்லையும் உடம்பு ஆரோக்கியமா இருக்கிற மனிதர்களை பார்க்கறது ரேர் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா யாரை பார்த்தாலும் பாருங்க, சுகர், ப்ரெஷர் அப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படி நம்முடைய வியாதியில எதுவுமே நம்மளை தாக்காத அளவுக்கு பாதுகாத்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் தர்றது யாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய நாட்கள் வெகு காலமா ஏதோ ஒரு காரியங்கள் ஆண்டவர் சமூகத்துல கேட்டுட்டே இருக்கிறோம். அது கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு அந்த நம்பிக்கைங்கிறது இழந்த சூழ்நிலையில இருக்கிறோம்.
இத்தனை வருஷம் நான் கேட்டிருக்கேன், இனி எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கை இழந்தவர்களா இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எதை கேட்டாயோ அதை இன்னைக்கு உங்க கையில பெற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம பைபிள்ல
மார்க்கு 11வது அதிகாரம் 24வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்க, நம்ம ஜெபிக்கும்போது நம்ம எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் எதை கேட்குறோமோ அதை இன்றைய நாளில் ஆண்டவர் நம்ம கையில் கிடைக்கும்படி செய்வார். அதனால் நீங்கள் என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஜெபிக்கும்போது அற்புதம் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு காரியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறோம். ஆனா அது உடனே கிடைச்சா சந்தோஷம்தான், ஆனா அந்த சுவாரஸ்யம் கம்மியா இருக்கும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு கிடைக்கும் போது அதனுடைய சந்தோஷம், அந்த பொருள்னாலும் சரி, நீங்க எது விரும்புறீங்களோ அந்த காரியங்களுடைய அருமை நமக்கு தெரியும். ரொம்ப பொக்கிஷம் மாதிரி பாதுகாப்போம். சில டைம் வந்து சில காரியங்கள் நம்ம நிறைய வருஷங்கள் ஜெபிச்சோம் கிடைக்காம இருக்குன்னா, ஆண்டவர் ஒரு காரியத்தை தரும்போது அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியப்படுத்தவே சில காரியங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில மெதுவா நடக்குது. எல்லாரும் யோசிக்கலாம், ஆண்டவரை அறியாதவங்களுக்கெல்லாம் இந்த காரியங்கள் உடனே உடனே நடக்குது, அவங்க விரும்பின உடனே அடுத்த செகண்டே கிடைக்குது. ஆனா நம்ம ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுறோம். ஆனாலும் நமக்கு அந்த விரும்புகிற காரியங்கள் உடனே வாய்க்காம இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது என்னன்னா, எந்த ஒரு காரியமும் நமக்கு கிடைச்சாலும் அதனுடைய அருமைகள் தெரியணும், அதோட வேல்யூ தெரியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்படுறாரு. அதனால கொஞ்சம் லேட்டா நமக்கு சில காரியங்கள் நடக்குது. இன்னொன்னு என்னன்னா, தரக்கூடிய அந்த காரியங்கள், அந்த ஆசீர்வாதங்கள் நல்ல ஒர்த்தானதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. நிரந்தரமா நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை பார்த்து பார்த்து நல்ல ஒர்த்தானதை தர்றதுக்காகவும் சில காரியங்கள் நடக்காம லேட் ஆயிட்டு இருக்கு. நம்ம இதை புரிஞ்சுக்காம நம்ம மனசுல ஒரு சோர்வு, வேதனை, என்ன ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு எதுவுமே வாய்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். மொதல் டைம் வந்து என்னன்னா அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசம் பயங்கரமா இருக்கும். ஆனா நாட்கள் ஆக ஆக அது கிடைக்கிற அந்த நேரம், அதாவது சமயங்கள் அதிகரிக்க அதிகரிக்க சோர்வு பண்ணி சோர்வு உண்டாகி அந்த விசுவாசம் என்ன ஆயிடுதுன்னா அவ்விசுவாசமா ஆயிடுது. அப்படி இல்லை, ஆண்டவர் விரும்புறது என்னன்னா விசுவாசத்தோட கேட்கணும். அதுவும் என் நாமத்தினாலே கேட்கணும். அதாவது ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி கேட்கணும். அவருடைய நாமம் என்ன? இயேசு கிறிஸ்து. உங்க வாழ்க்கையில இயேசு, நம்ம உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்கணும்னா, இயேசுவே என் இந்த காரியத்தை என் வாழ்க்கையில நடத்துங்கப்பா, இந்த காரியம் என் கையில கிடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பா அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. இப்போ எசேக்கியா ராஜாவை பாருங்க, அவரோட மரிச்சு போவாங்க, மரண தருவாயில இருக்கிறாரு, வியாதியில மரிச்சு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் விசுவாசத்தோட ஆண்டவரை நோக்கி கண்ணீரோட ஜெபிக்கிறாரு, விசுவாசத்தோட ஜெபிக்கிறாரு. அவருடைய விசுவாசத்தை பொறுத்து அந்த கண்ணீரை கண்டு ஆண்டவர் இன்னும் 15 வருஷம் கூட்டி அந்த ஆயுசு நாட்களை கொடுக்கிறாரு. கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கல, நிறைய நாள் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கிற காரியங்களை விசுவாசத்தோட நீங்க உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி நீங்க ஜெபிக்கும் போது அந்த காரியங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வாய்க்கும், கிடைக்கும். நம்ம மனுஷன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மனுஷன் வந்து வெளியில இருக்கிற அந்த தோற்றத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். உங்க உள் இருதயத்துல இருக்கிற அந்த வேதனைகள், பாரங்கள் எல்லாமே நீங்க சொன்னாதான் தெரியும். ஆனா ஆண்டவருக்கு அப்படி இல்லை. நீங்க ஒரு இருதயத்துல என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நீங்க சொல்லாமலே தெரியும். ஆனா ஏன் தரல? நீங்க வாய் திறந்து கேட்கணும், விசுவாசத்தோட கேட்கணும். உங்க பாரங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லி அந்த பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வைக்கணும். இதுதான் விரும்புறாரு. நீங்க இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல அந்த பாரத்தை நீங்க ஆண்டவர் சமூகத்துல சொல்லும் போது உங்க வாழ்க்கையில நீங்க எதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியங்கள் கண்டிப்பா நீங்க கேட்டது உங்க கையில இன்னைக்கு கிடைக்கும். நான் சிலவங்க பாருங்க, காசு யாருக்கிட்டையாவது நம்பி கொடுத்துருவாங்க. அவங்க இத்தனாம் தேதிக்குள்ள தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நாளையில தராம நாட்களை தட்டி கழிச்சு இனி இந்த காசு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்குள்ள உள்ளாக்கிடுவாங்க.
எத்தனையோ வருஷங்கள் நான் போய் கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வர ஃபீல் பண்ணுவோம். நீங்க ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்துங்க. அப்பான்னு சொல்லி உங்க மன பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல சொல்லும் போது கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல நீங்க கேட்டதா ஆண்டவர் தருவாரு. இன்றைய உலகத்துல பணம் கேட்டு கொடுக்கறது வரதான் ரொம்ப சுத்தி சுத்தி வராங்கங்க. நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கொடுத்து முடிச்சிட்டோம்னா அந்த தேவை முடிஞ்ச உடனே நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. உதவி பண்ணுவது தப்பு இல்லை, ஆனா கொஞ்சம் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இன்னைக்கு ஆண்டவர் நீங்க எதை கேட்டீங்களோ அதை கண்டிப்பா உங்க கையில இன்னைக்கு ஆண்டவர் தரப்போறாரு. ஒரு சின்ன விசுவாசத்தோட நீங்க நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் கேட்டு கிடைக்காம, அப்பா என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே வாய்க்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்கு அப்பா என்ன கேட்டாங்களோ அதை இன்னைக்கு அவங்க கையில கொடுப்பேன் என்று சொன்னீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில எதை கேட்டாங்களோ அதை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. கேட்டதை அப்பா கிடைக்க செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டதை ஆண்டவர் உங்க கையில இன்றைய நாள்ல தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.